Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை தமது வார்த்தையினால் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். தேவன் நிச்சயமாகவே உங்களை சகல காரியத்தின் மத்தியிலும் கண்ணோக்கி பார்த்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்கள் ஒவ்வொருவருக்காக நிச்சயமாய் கர்த்தர் பேசுவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னிலும் பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிற ஜனங்கள். தாவீதின் வாழ்க்கையிலே எங்க திரும்பினாலும் சத்துருக்கள், பகைக்கிறவர்கள் என்ற வாழ்க்கை பயங்கர சூழ்நிலையிலே போராட்டமாயிருந்தது. அவனை மேன்மைக்கு கர்த்தர் கொண்டு வருகிற திட்டத்தை சத்துரு குலைக்கும்படி வனாந்தரத்திலே அவனை ஓடவிட்டான். வனாந்தரமாய் அவனை கொல்லும்படிக்கு சத்துரு அதிக பலமுள்ளவர்களெல்லாம் கொண்டு நிறுத்தினான். ஆனாலும் கர்த்தர் தாவீதுக்கு துணையாயிருந்தார். அல்லேலூயா. வேதத்திலே 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலே ஆசா என்கிற யூதாவின் ராஜாவுக்கு விரோதமாக சேரா என்ற ஒரு விரோதி 10 லட்சம் சேனையோடு கூட அவனுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண கடந்து வந்தான். ஆனால் ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினான். தன்னிலும் பலவான்களாய் போராட வந்த தன்னுடைய பலத்துக்கு மிஞ்சின, தன்னிடத்தில் இருக்கிற சேனைகளுக்கு மிஞ்சின ஒரு பலமுள்ள ஒரு சேனையை அவனாலே நேரடியாக சந்திக்க முடியவில்லை. இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்களுக்கு விரோதமாய் எத்தனை யுத்தங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பற்றாக்குறைகள், விரோதங்கள் வேலை செய்கிற சூழ்நிலையிலே குடும்பத்துக்கு விரோதமாய், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய், உங்களிலும் பலமுள்ள சில போராட்டங்கள், உங்களுக்கு அதிகமாய் பிரச்சனை கொண்டு வருகிற அதிகாரிகள், பிரச்சனைக்கு உரியவர்கள், பிரச்சனைகளை கொண்டு வந்து உங்களை சோர்வடைய பண்ணுகிறவர்கள், உங்களுடைய பலத்துக்கு மிஞ்சி உங்களை கஷ்டப்படுத்தி வேலை வாங்கி போராட்டம் பண்ணுகிறவர்கள், இப்படி பல சூழ்நிலைகள் இருந்தாலும் கலங்காதிருங்கள். ஆசா ஜெபித்தான். தேவன் ஒரு தூதுவனை அனுப்பினார். அந்த 10 லட்சம் சேனை உள்ள சேராவின் கூட்டத்தை தேவன் சிதறடித்து துரத்தினார். ஆசாவுக்கு வெற்றி கொடுத்தார். பலவான்களின் கைக்கும் பலத்த சத்துருவின் கைக்கும் நம்மை விரோதிக்கிற பகைக்கிறவர்கள் கைக்கும் விடுவிக்கிறவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே காணப்பட்ட பொழுது நடுராத்திரியிலே பலத்த சூழ்நிலைகள், அவருடைய பலத்துக்கு மிஞ்சின சூழ்நிலைகள், மேற்கொள்ள முடியாமல், விடுதலையாக முடியாமல், எங்கு ஓட முடியாமல், அவர்களை விட அதிக பலமுள்ள சிறைச்சாலையின் கதவுகள், அஸ்திபாரங்கள் என்றெல்லாம் காணப்பட்ட பொழுது அவர்கள் கர்த்தரை நடுராத்திரியிலே துதித்து ஆராதித்தார்கள். பிரியமானவர்களை, பிரச்சனைகள் பெருகியிருக்கிறதா? போராட்டங்கள் பெருகியிருக்கிறதா? கடன் பிரச்சனைகள் அதிகமாய் கொண்டிருக்கிறதா? வேலை இல்லாத பிரச்சனையா? உங்களை வீழ்த்தும்படி, உங்களை முன்னேற விடாதபடிக்கு அதிகமான கூட்டத்தார் உங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களா? கவலைப்படாதிருங்கள். தேவனை துதித்து ஆராதிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 16:25 சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசைந்து, கதவுகள் திறந்து, கட்டுக்கள் உடைந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட்டார்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில கூட பலவிதமான பலவான்கள், உங்களை விட அதிக பலவான்களாய் இருக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதி, படுக்கைகள் பல விதத்தில் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. கர்த்தரிடத்திலே நோக்கி பார்ப்போம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தரை நம்பியிருப்போம். தாவீது வாழ்க்கையில கர்த்தரை நம்பியிருந்தான். ஒவ்வொரு முறையும் நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நம்பியிருக்கிறேன், நம்பியிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே அவன் எல்லா பலவான்களை, சத்துருக்களை ஜெயம் எடுத்தான். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும். ஒரு விசை கூட ஆண்டவர் இந்த காலை வேளையில மனசோர்ந்து உடைந்து எல்லாவற்றிலும் ஆண்டவரே போராட்டங்களிலே பிரச்சனைகளிலே நிற்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா விதத்திலும் இவர்களுக்கு விரோதமா நிற்கிற எல்லா பலவான்களும், இவர்களை விரோதிக்கிறவர்கள் யாரெல்லாம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், எந்த பிரச்சனையெல்லாம் இவருடைய பலத்துக்கு மிஞ்சி போராடுகிறதோ, ஆவியானவரே ஒரு விசை கூட ஒவ்வொருவரையும் தொட்டு விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு விசை கூட ஆண்டவருடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள் இறங்குவதாக, ஒவ்வொருடைய வாழ்க்கைக்குள் இறங்குவதாக. பிரிக்கிற கெடுக்கிற ஆண்டவரே, எல்லா விதமான பொல்லாத சத்துருவின் திட்டங்கள் முறிந்து போவதாக. ஆண்டவரே, குடும்ப வாழ்க்கையை கெடுக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற ஆண்டவரே, எந்தெந்த விதத்திலே உம்முடைய ஆண்டவரே சித்தத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற பலவான்களுடைய ஆளுகைகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் முறிந்து விழுவதாக. கர்த்தருடைய விடுதலை இறங்குவதற்காய் நன்றி. வியாதியின் போராட்டங்கள் ஆண்டவரே விடுதலை ஆகட்டும் அப்பா. கடன் பிரச்சனையின் போராட்டங்கள் விடுதலை ஆகட்டும் அப்பா. என்னிலும் பலவான்களாய் என்று சொல்லுகிற எத்தனை பிரச்சனை, எத்தனை ஆட்கள், எத்தனை சத்துருக்கள் எழும்பினாலும் கர்த்தர் எல்லா பலவான்களினுடைய கிரியைகளை அழித்து போட்டு உம்முடைய ஜனமாகி எங்களுக்கு ஜெயத்தையும் விடுதலையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் தொடுகிறீர், அதற்காய் நன்றி. சுகம் கொடுக்கிறீர், நன்றி. அற்புதம் செய்கிறீர், நன்றி. விடுவிக்கிறீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் உங்களை விடுவிப்பார். கர்த்தரை நம்பி இருப்போம்.